வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். தேசிய தலைவரை மையப்படுத்தி ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஏதாவது ஒரு செய்தி முதன்மைப்படுத்தப்பட்டு கொண்டே இருப்பதை நாம் பார்த்திருக்கிறோம். தற்பொழுது கூட தேசிய தலைவரின் இருப்பை மையப்படுத்தி சுவிஸ் நாட்டை சார்ந்த சுவிஸ் நாட்டில் வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய ரகுபதி என்பவர் எடுத்து வைத்திருப்பதாக ஒரு செய்தி ஊடகங்களிலும் வலைதளங்களிலும் பரவிக்கொண்டிருக்கின்றன. அதில் அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய செய்தி என்ன, எந்த காரணத்தை முன்னிலைப்படுத்தி தேசிய தலைவருடைய இருப்பை அவர் உறுதிப்படுத்தியிருக்கிறார், அவர் சொல்லியிருக்கக்கூடிய செய்தி என்ன, இவைகளை குறித்து நாம் தெளிவாக பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கின்றோம். எனவே எங்களுடைய இந்த காணொலியை நீங்கள் கடைசி வரை பாருங்கள். அதுபோல எங்களுடைய காணொலியை நீங்கள் பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய இன்னும் பல செய்திகள் உங்களை எட்டுவதற்கான ஒரு களத்தை அது கொண்டதாக அமையும். சமீப காலங்களாக தேசிய தலைவருக்கு ஒரு மெழுகுவர்த்தி கொளுத்த வேண்டும் என்பதை முதன்மைப்படுத்தி கொண்டு ஒரு சிலர் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகள் பெரும் சர்ச்சையை கிளப்பக்கூடிய ஒரு களத்தை எட்டியிருந்தன. 14 ஆண்டுகள் அல்லது 15 ஆண்டுகளாக இவர்கள் கோமா நிலையில் இருந்தார்களா? இப்பொழுது ஏன் இவர்கள் வேகமாக வந்து தேசிய தலைவர் உடைய இருப்பை அறிவிக்கிறோம் என்று சொல்கின்றார்கள்? அதுபோல தேசிய தலைவருக்கு நாங்கள் மெழுகுவர்த்தி கொளுத்துகிறோம், அதற்கான ஒரு பிரம்மாண்ட விழாவை நடத்துவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறோம் என்ற கருத்துக்களை அவர்கள் பதிவிடுகிறார்கள். இது எதனால் இப்பொழுது பதிவிடுகிறார்கள் என்பதுதான் கேள்வி. ஒரு சிலர் எடுத்து வைக்கக்கூடிய கருத்து என்னவென்றால், ஒருவர் இறந்து அல்லது அவர் இறப்பை சொல்கிறோம் என்கின்ற பொழுது அதை ஒரு துக்க நாளாகத்தான் அறிவிப்போம். ஆனால் இவர்கள் எதற்காக அதை மிக ஒரு பிரம்மாண்டமான விழாவாக கொண்டாடுவோம் என்று அறிவிக்கிறார்கள் என்கின்ற பொழுது இதன் உள்ளே ஏதோ ஒரு சந்தேகமான செயல்பாடுகள் இருக்கிறது என்கின்ற விமர்சனங்கள் ஒரு சார்பில் சொல்லப்படுகின்றன. இன்னொரு புறம் தேசிய தலைவர் இருக்கிறார் என்பதை மையப்படுத்திய கருத்துகளும் வலுவடைந்து கொண்டு இருக்கிறது. அப்படி ஒரு கருத்தை மையப்படுத்தி தான் ரகுபதி அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கை என்கின்ற அடிப்படையில் சில ஊடகங்களில் வந்த செய்திகளை பார்க்கின்ற பொழுது அதிலே பல கேள்விகளும் இருக்கின்றன. பல விடயங்களை குறித்து நாம் பேச வேண்டிய களமும் இருக்கின்றது. தொடர்ச்சியாகவே தேசிய தலைவர் இருக்கிறார் இல்லை என்பதை மையப்படுத்தி இருவேறு குழுக்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஒரு குழுவினர் அவர் இருக்கிறார் என்கின்ற பொழுது இன்னொரு குழுவினர் அவர் இல்லை என்பதை பறைசாற்றுகின்றார்கள். முதலில் இருக்கிறார் என்று சொன்னவர்கள் ஒரு புலனாய்வுத்துறையால் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டது. இப்பொழுது இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள் புலனாய்வுத்துறையால் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்ற கருத்து பதிவாகிறது. இங்கு இருவேறு கருத்துகளும் இருவேறு தளத்தை மையப்படுத்தி பேசப்பட்டு கொண்டிருக்கின்றன.
இந்த சூழலில்தான் தேசிய தலைவருக்கு நாங்கள் அதாவது அவருக்கு நாங்கள் மெழுகுவர்த்தி கொளுத்துகிறோம் என்று ஒரு சிலர் வேகம் கொள்கின்ற இந்த சூழல் ஏற்பட்டவுடன் அதற்கான எதிர்ப்பும் பதிவாகக்கூடிய ஒரு களத்தை கொண்டதாக அமைந்தது. எப்பொழுதுமே இவை தொடர்ச்சியாகவே பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய விடயம்தான். ஒருவர் இருக்கிறது என்கின்ற பொழுது இன்னொருவர் இல்லை என்று சொல்லக்கூடிய தார்மீக உரிமை இருவருக்குமே இருக்கிறது. ஆனால் இங்கு ஆதாரங்கள் தான் மெய்ப்பிக்கப்படுகின்றன. தேசிய தலைவர் இருக்கிறார் என்று சொல்லக்கூடியவர்கள் தொடர்ச்சியாகவே அவருடைய மகள் என்கின்ற அடையாளத்தை கொண்டு வந்து நிறுத்தினார்கள். அது சார்ந்த கருத்துகளுக்கு வலு கொடுத்தார்கள். இன்னும் பல விடயங்கள் பேசுபடு பொருளாகவே மாறிக்கொண்டு இருந்தன. இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள் அவர்கள் குறிப்பிடக்கூடிய வார்த்தை என்னவென்றால், நாங்கள் தான் அதற்கு ஆதாரம். அந்த இறுதிக்கட்ட போர் நடைபெற்ற அந்த சூழலில் எங்களுடைய தலைவர் வீர காவியம்தான் அடைந்திருப்பார். அவர் தப்பித்து செல்வதற்கான ஒரு களம் அமைவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை மையப்படுத்தி அவர்கள் கருத்துக்களை எடுத்து வைக்கிறார்கள். இவர்களுக்கு எதிர் கருத்துகளும் எடுத்து வைக்கப்படுகின்றன. நீங்கள் சுமார் 15,000த்திற்கு மேற்பட்ட போராளிகள் அந்த களத்தில் நின்றவர்கள் தப்பித்து நீங்கள் வெளிநாடு செல்வதற்கான களம் உங்களுக்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது என்றால் தேசிய தலைவர் அந்த இடத்திலிருந்து வெளியேறி இருக்க மாட்டார் என்பதற்கு என்ன நிச்சயம் இருக்கிறது என்கின்ற கேள்விகளும் வைக்கப்படுகின்றன. இந்த சூழலில்தான் இந்த மெழுகுவர்த்தி கொளுத்துகிறார்கள் என்கின்ற விடயம் பரபரப்பாக பேசப்பட்டதும் அதற்கான நகர்வுகளை ஒரு சிலர் எடுக்கிறார்கள் என்கின்ற சூழல் உருவானதும் இதற்கு மறுப்பு தெரிவிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் அந்த எதிரணியை சார்ந்தவர்களுக்கு இருக்கிறது. எனவே எதிரணியை சார்ந்தவர்கள் அதற்கான ஒரு அறிவிப்பை வெளியிட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் இப்பொழுது ரகுபதி அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இந்த அறிவிப்பில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை அந்த குறிப்பிட்ட அல்லது பல வலையொலிகளில் இந்த செய்தி இருக்கின்றன. அந்த வலையொலிகளை பார்க்கின்ற பொழுது அதிலே குறிப்பிட்டிருந்த செய்தி இதுதான். இப்பொழுது ஒரு சிலர் மெழுகுவர்த்தி கொளுத்துவதற்கான ஒரு முயற்சியை எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் ஒரு குழப்பத்தை கட்டுவிப்பதற்கான ஒரு களத்தை கையில் எடுத்துக்கொண்டு ஒரு குறிப்பிட்ட நாட்டை சார்ந்த புலனாய்வுத்துறை இயக்கத்திற்கு அவர்கள் அடிபணிந்து அதன் அடிப்படையில் அவர்கள் செயல் வடிவங்களை வகுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நான் நேரடியாக தேசிய தலைவரை சந்தித்திருக்கிறேன், அவரோடு பேசியிருக்கிறேன், அவர் இட்ட கட்டளையை நிறைவேற்றி கொண்டிருக்கின்றேன். கூடிய விரைவில் தேசிய தலைவருடைய வருகை இருக்கும் என்பதை மையப்படுத்திய ஒரு கருத்தாக ரகுபதி அவர்களுடைய கருத்து பதிவாகியிருக்கிறது. இந்த ரகுபதி யார் என்கின்ற கேள்வி பலரிடம் எழும்புவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சுவிஸ் நாட்டில் ஒரு முறை தமிழர்கள் இணைந்து ஒரு விளையாட்டுப் போட்டியை நடத்திய பொழுது ரகுபதி அவர்கள் அங்கே சென்றிருக்கின்றார். அப்பொழுது தடுத்து நிறுத்தப்பட்டு அந்த விளையாட்டுப் போட்டியிலிருந்து அவர் வெளியேற்றப்பட்டிருக்கிறார். எதற்காக வெளியேற்றப்பட்டார் என்றால் அதற்கு ஒரு காரணத்தையும் சொல்கின்றார்கள். தலைவர் இருக்கிறார் என்பதை இவர்கள் நம்புகிறார்கள் அல்லது இவர்கள் பார்த்தோம் என்று சொல்கிறார்கள். எனவே இவர்கள் இங்கு இணையக்கூடாது என்பதை மையப்படுத்தி தான் அந்த நகர்வுகள் எடுக்கப்பட்டது என்று சொல்கின்றார்கள். இப்பொழுது ரகுபதி அவர்கள் வைத்திருக்கக்கூடிய கருத்து, தலைவர் இருக்கத்தான் செய்கிறார், அவருடைய சொல்படிதான் நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் என்று அவர் அழுத்தமாக பதிவிட்டிருக்கின்றார். இங்கு பெரும்பாலான தமிழர்கள் மத்தியிலே ஒரு விடயம் மட்டும் பிரதானமாக இருக்கின்றது. அது அவர் இருந்தால் எங்களுக்கு தலைவர், இல்லை என்றால் இறைவன். ஆனால் இருக்கிறார் என்கின்ற நம்பிக்கை தொடர்ச்சியாகவே விதைக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றது. அதற்கான ஆதாரங்கள் இருக்கிறதா அல்லது அதை நிரூபிக்கப்பட்ட விடயமா என்கின்ற கேள்விகளுக்கு அப்பாற்பட்டு இருக்கிறார் என்கின்ற நம்பிக்கை அனைவர் மனதிலுமே பதிவாகி கொண்டிருக்கிறது என்பதை பார்க்க முடிகின்றது. ஆனால் இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள் அவர்கள் அவர்கள் சார்ந்த கருத்துக்களை எடுத்துக்கொண்டு மிக மிக வேகமாக ஓடுகின்றார்கள். அவர்களை பொறுத்தமட்டில் ஏதோ ஒரு விடயத்தை முன்னிறுத்த வேண்டும் என்பது அவர்களுடைய செயல்பாடாக நம்மால் பார்க்க முடிகின்றது. இந்த சூழலில் இப்பொழுது ரகுபதி சொல்லியிருக்கக்கூடிய உண்மையா? அவர் தலைவரை சந்தித்து பேசினாரா? இருவருக்குள்ளும் கருத்து விடயங்கள் பரிமாறப்பட்டதா? இயக்கம் இயக்கம் சார்ந்த விடயங்களில் இவர் செயல்பட வேண்டும் என்கின்ற கட்டளை தலைவரிடமிருந்து கொடுக்கப்பட்டதா? இதுதான் பெரும்பாலான அந்த இயக்கத்தை சார்ந்தவர்கள் மத்தியிலே எழும்பி இருக்கக்கூடிய கேள்வி. இப்படி எழும்பி இருக்கக்கூடிய இந்த கேள்விக்கான பதிலை எப்படி கண்டுபிடிப்பது? இது ஒரு பெரிய கேள்வியாக இருக்கின்றது. ஐயா பழ நெடுமாறன் அவர்கள் தேசிய தலைவருடைய இருப்பை குறித்து அறிவித்த பொழுது தமிழகத்தில் முதலில் பெரும்பாலான தலைவர்கள் ஒருங்கிணைந்துதான் அதை அறிவிப்பதாக இருந்தது என்று சொல்கிறார்கள். ஆனால் அதன் பின்பு ஒரு சில தலைவர்கள் வருவதை மறுத்துவிட்டார்கள் என்றும், ஒரு சில தலைவர்கள் எனக்கு முன்னுரிமை கொடுக்கவில்லை என்கின்ற அடிப்படையிலும் அவர்கள் அதிலே கலந்து கொள்ளவில்லை என்றும் சொல்கிறார்கள். ஆனால் பழ நெடுமாறன் அவர்கள் தலைவருடைய இருப்பை குறித்து சொன்ன பொழுது அது அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. ஆனால் இப்பொழுது வந்து விடுவார், அப்பொழுது வந்து விடுவார் என்கின்ற விடயங்கள் தொடர்ச்சியாக பலராலும் சொல்லப்பட்டு கொண்டு இருக்கின்றன. அவர் வந்துவிடுவார் என்கின்ற நம்பிக்கையோடு பலர் அதை எதிர்பார்த்தும் காத்திருக்கிறார்கள். ஆனால் அதற்கான நேரமும் காலமும் சூழலும் அமையவில்லை என்கின்ற கருத்து இருக்கிறார் என்று சொல்லக்கூடியவர்கள் எடுத்து வைக்கிறார்கள். அதற்கான காலமும் நேரமும் எப்பொழுது என்கின்ற விடயமும் சொல்லப்படவில்லை.
ஆனால் அவ்வப்போது 2 மாதத்திற்கு ஒரு முறை அவர் இருக்கிறார் என்கின்ற செய்தியை வலுப்படுத்திய தகவல்கள் பரிமாறப்படும். அவைகள் மீண்டும் மீண்டும் அது சார்ந்த கருத்துகளுக்கு வலு கொடுப்பதற்கான ஒரு களம் கொண்டு வந்து வைக்கப்படும். இப்பொழுதும் மெழுகுவர்த்தி கொளுத்துகிறார்கள் என்பதற்கு எதிர்வினை ஆற்ற வேண்டிய கட்டாயத்தில் தலைவருடைய இருப்பை மையப்படுத்திய செய்திகளை ஒரு சிலர் உறுதிப்படுத்தி கொண்டிருக்கிறார்களா என்கின்ற கேள்விகள் வருகின்றன. நம்மை பொறுத்த மட்டில் இந்த விடயத்தில் ஒன்றுதான் பிரதானமாக இருக்கின்றது. இருக்கிறார் என்று நம்பிக்கொண்டு இருக்கக்கூடியவர் பட்டியலில் பல்லாயிரக்கணக்கானோர் இருக்கிறார்கள். அந்த நம்பிக்கையில் பயணிக்கக்கூடியவர்கள் இங்கு நடக்கக்கூடிய கருத்து மோதல்களை பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். ஒவ்வொருவரும் தான் சார்ந்த கருத்துக்களை எடுத்து வைக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டுக்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று அமைதியாகி விடுவார்கள். ஏறக்குறைய நம்பிக்கொண்டிருக்கக்கூடியவர்களுடைய நம்பிக்கை தொடர வேண்டும் என்கின்ற நிலைப்பாடு தமிழர்கள் அனைவருடைய மனதிலும் எழும்பி இருக்கக்கூடிய ஒரு வேட்கை. ஆனால் அதன் முடிவு எப்படி இருக்கும் என்கின்ற கேள்விக்குள் வருகின்ற பொழுது நம்பிக்கை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் உண்டு, நம்பிக்கை பொய்த்து போவதற்கான வாய்ப்பும் உண்டு. தற்பொழுது இருக்கக்கூடிய சூழலை வைத்து பார்க்கின்ற பொழுது நம்பிக்கை வெற்றி பெறுவதற்கான களங்களை நோக்கி முன்னேறுகிறது என்று பலர் சொல்கின்றார்கள். அதுதான் இங்கு பலருக்கு ஒருவித பயத்தை கிளப்பி இருக்கிறது. எனவே மெழுகுவர்த்தி கொளுத்த வேண்டும் என்கின்ற விடயத்தில் தீவிரம் காட்ட தொடங்கிவிட்டார்கள் என்கின்ற பதிவையும் நாம் இங்கு வைக்க வேண்டியதாக இருக்கின்றது. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் என்பார்.